இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அங்குத்தி சுனையில் வந்து நம்ம குளிச்சுட்டு இங்கே வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. குரங்கு நிறைய இருக்குங்க. ஃபாரஸ்ட்டுன்றனால நிறைய குரங்கு இருக்குது. ஸோ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து நிறைய கூடாரமாக இருக்குது. நம்ம அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் போல். நல்லாவே இருக்குது. கண்ணு பஸ்குலா தன்னை ஹெல்ல தாவரஸ் குரங்கு தான் நிறைய. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இது ஒரு நல்லா இருக்குது அந்த வியூவு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு டீ, காஃபி, பஜ்ஜி, போண்டா அதெல்லாம் இங்கே கிடைக்கும். ஸோ அந்த ஃபாரஸ்ட் ஏரியாலாம் ரொம்ப அழகாக இருக்குது. குற்றாலம் கொஞ்சம் பெரிய லெவல், அதை விட இது கொஞ்சம் சின்ன லெவல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதை பார்க்குறதுக்கே கொஞ்சம் ரம்யமாக ரொம்ப அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா சுனைக்கு செல்லும் வழி இந்த சைடு இருக்குங்க. இந்த ஆர்ச் மாதிரி இங்கே வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஸ்டே பண்ணுறதுக்கான ரூம் தான் இது. அவங்க வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அவங்க நின்று பார்த்தாங்கன்னா என்டையரில் அனிமல்ஸ் எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு அவங்க பார்க்க முடியும். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக செடியெல்லாம் அந்த ஒரு ஷேப்பிங்கில் கட் பண்ணி ரொம்ப நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம அது எல்லாமே பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. அந்த இடத்துல நம்ம உட்காந்துக்கலாம். ஸோ தண்ணி அங்கங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உட்காந்து சாப்பிட்டு ரிலாக்ஸாக போகிறதுக்கு சரியாக இருக்கும். இதுதான் ஓவரால் கவரேஜுங்க. ஸோ உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வரலாம். குழந்தைகள் மட்டும் இல்லை, நம்மள மாதிரி பெரியவங்க கூட இந்த இடத்துல ரொம்பவே என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த ஷேப்பிங்காக அவங்க அந்த ட்ரீஸ்லாம் கட் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பட்டர்ஃப்ளை நிற்கிற மாதிரி ஒரு மரத்தில். தென் அங்கே வந்து அது ஒரு மரம் தான், முதல்ல மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கங்கே ஸ்டோன் பெஞ்ச் போட்டிருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி. ஆக்சுவலாக ஊத்தங்கரை பக்கத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு நல்ல பிளேஸ் இருக்குன்னா அது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. நாங்களே ஊத்தங்கரை வந்து 1 இயர் ஆகிடுச்சு. இப்போ தான் எங்களுக்கு தெரியும் இங்கே எப்படி ஒரு பிளேஸ் இருக்குன்றதே. ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க.
இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஸோ லவ்லியாக இருக்குது. It's too nice, very nice. So அந்த ஒவ்வொரு இதுலேயும் அந்த கலைநயம் நம்ம நல்லாவே சொல்லலாம். அங்கே ஒரு முதல்ல மாதிரி ஃபுல்லாமே இது எல்லாமே பாறை தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாறைகள் தான். இந்த சைடு தான் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கான வழி. நம்ம போக முடியாது, நாட் அலோடுன்னு அங்கேயே எழுதியிருக்காங்க. இது வந்து இது ஒரு இது. ஸோ இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போனோன்னா கிளியராக இருக்கும். அந்த வியூ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சம்மராக இல்லாமல் தண்ணி வர்ற டைம் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு நல்ல லவ்லியான ஒரு பிளேஸாக இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சா, எப்படி டைம் போச்சுன்னே எங்களுக்கு தெரியலை. அந்தளவு ரொம்ப லவ்லியாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ரொம்ப பணம் செலவழிச்சிட்டு நம்ம டூர் போகணும், பிக்னிக் போகணும் லைக் this அப்படி இருக்கும். பட் இங்கே அப்படி கிடையாது. ஊத்தங்கரையிலேருந்து ஜஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் தான். உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு 20 ருபீஸ். பெர் ஹெட்டுக்கு வந்து 20 ருபீஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 2 வீலர் வரணும் அப்படின்னா 20 ருபீஸ் தாங்க. காரில் வரணும் அப்படின்னா 100 ருபீஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது ப்ளேஸ் எல்லாமே. அங்கே இருக்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸுமே ரொம்ப வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நல்லா ஹம்பிளாக பேசுகிறாங்க. சிலர்லாம் ரொம்ப ரிஜிட்டாக இருப்பாங்க, இந்த சைட் போகாதீங்க, அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்கன்னு. அவங்க அப்படிலாம் கிடையாது. ரொம்ப லவ்லியான ஒரு இன்ட்ராக்ஷனாக இருக்குது. ஸோ அந்த கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. நம்மக்கிட்ட இல்லைங்க, கிட்ஸ் கிட்ட நான் சொல்கிறேன். ஸோ பாப்பா அங்கே போகாதீங்க, இங்கே குரங்கு இருக்குது, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இன்ட்ராக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இதில் ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு ஆர்ச், அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ லைக் this இந்த வியூ பார்த்தோன்னா நமக்கு யாராக இருந்தாலும் வரணும்னு தோணும். ஸோ பை வியூவர்ஸ், இது ப்ரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் அங்கே இருக்கிறது பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே ஓவரால் கவரேஜ் நம்ம எடுத்தாச்சு இன்றைக்கி. ஸோ யாரெல்லாம் இங்கே வரணும்னு நினைக்கிறீங்களோ எல்லோரும் வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Bye, have a nice day.